கிடையாது, கேரளா மாநில வெற்றி எண்கள் மட்டுமே. Welcome to super Kerala Kerala lottery Kerala lottery guessing. Kerala lottery guessing பொறுத்த வரைக்கும் சைபர் மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன், புதனுடைய ஃபிஃப்டி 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 ஃபிஃப்டியுடைய கேரளா லாட்டரியுடைய கணிப்பு. ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு சைபர் அப்படின்னா அஞ்சு நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. எட்டு சைபர் அஞ்சு. அதே போல் A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு அப்படின்னா ஒன்பது, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது சைபர், சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு அப்படின்னா ஆறாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏபிசி ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையூட்டுகிற தரமான அதிரடியான வெற்றி எண்கள் நான் கொடுத்துட்ருக்கேன். ஏபிசி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலு ரெண்டு ஆறு நாலு ஆறு ரெண்டு ஒன்பது சைபர் எட்டு. அடுத்து ஏபிசி நம்பர்ஸ். ஏபிசிசியை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு ஆறு ஆறு சைபர் ஆறு எட்டு சைபர் அஞ்சு மூணு அஞ்சு எட்டு சைபர் அஞ்சு மூணு மூணு ஒன்று சைபர். இதை பார்த்தீங்கன்னா நாளை ஃபிஃப்டி ஃபிஃப்டியுடைய கேரளா லாட்டரியுடைய நம்பர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.